நாகையில் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக கடல்சார் அறிவியல் துறை, தேசிய கடல்சார் ஆராய்ச்சி மையம் ஆகியவை இணைந்து நடத்திய சர்வதேச கடலோர தூய்மை தின விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சுத்தமான கடல், பாதுகாப்பான கடல், சுத்தமான கடற்கரை நமது பெருமை என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியபடி ஏடிஎம் மகளிர் கல்லூரி, பாரதிதாசன் கல்லூரியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள், நகராட்சி பணியாளர்கள் கலந்து கொண்டு நாகை புதிய கடற்கரையிலிருந்து தம்பிதுரை பூங்கா வரை ஊர்வலமாக சென்றனர். பேரணியில் பாரதிதாசன் பல்கலைக்கழக கடல்சார் அறிவியல் துறையின் பேராசிரியர் ஆர்தர் ஜேம்ஸ், நகராட்சி சுகாதார ஆய்வாளர்கள் சரவணன், சேகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மற்றும் நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ராஜாராம் தொகுத்து வழங்கினார்.
பிளாஸ்டிக் ஒழிப்போம், கடல் வளம் காப்போம். பிளாஸ்டிக் ஒழிப்போம், கடல் வளம் காப்போம். பிளாஸ்டிக் ஒழிப்போம், கடல் வளம் காப்போம். பிளாஸ்டிக் ஒழிப்போம், கடல் வளம் காப்போம்.
nagapattinam நகராட்சி தூய்மை உறுதிமொழி. என் நகரம் என் பெருமை. நான் என் நகரத்தை தூய்மையாகவும் சுத்தமாகவும் வைத்திருப்பது எனது கடமையும் பொறுப்புமாகும். நகர தூய்மைக்கான முதற் காரணம் என்பதை நான் நம்புகிறேன். என்னை அர்ப்பணித்துக் கொள்ள என் நேரத்தை ஒதுக்குவேன். நான் பொது இடங்களில் யாரையும் குப்பை கொட்ட அனுமதிக்க மாட்டேன். குப்பையை வீட்டிலேயே பிரித்து தூய்மை பணியாளர்களிடம் ஒப்படைப்பேன். தூய்மை நகருக்கான 2 மணி நேரமாவது மனப்பூர்வமாய் நான் பங்கேற்பதுடன் என் குடும்பத்தாரை முழு ஆர்வத்துடன் பங்கேற்க ஊக்குவிப்பேன். ஒவ்வொரு நடவடிக்கையும் என் நகரத்தை தூய்மையாக வைக்க பேர் உதவி செய்யும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன்.